இறையேசுவில் பிரியமான என் அன்பு சொந்தங்களே, November மாதம் முதல் நாள் நம் அனைவருக்கும் மிக முக்கியமான நாள். தாய் திருச்சபையோடு இணைந்து கோலாகலமாக கொண்டாடும் புனிதர்களின் நன்னாள். சில நேரங்களில் நம் உள்ளங்களில் இப்படியான ஒரு கேள்வி எழலாம், யார் இந்த புனிதர்கள்? இந்த கேள்விக்கான பதிலை எத்தனையோ மனிதர்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். புனிதர்கள் என்பவர்கள் நம்மை போல் இம்மண்ணுலகில் பிறந்து வாழும்போது புனித பாதையில் பயணித்தவர்கள்தான் புனிதர்கள். அப்படியானால் இன்றைய சமுதாயத்தில் நம்மோடு பயணிக்கும் ஒருவர் புனிதராக முடியுமா என்ற கேள்வி எனக்குள் பல நேரங்களில் எழுந்தது உண்டு. ஒருவேளை இப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள் எழுந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். புனிதர்கள் என்பவர்கள் புனித பாதையில் பயணிப்பவர்கள். ஆம், அப்படியானால் புனித பாதை என்பது என்ன? ஒருவன் ஜீன்ஸ் உடை உடுத்தி விதவிதமான உணவுகளை உட்கொள்வதால் புனிதம் அவனிடமிருந்து குறைவதில்லை. என்னை பொறுத்தவரையில் புனிதம் என்பது நமது உடையில், உணவில், அதிகாரத்தில், பணத்தில் இல்லை. புனிதம் என்பது நமது மனதில் நாம் கொண்டுள்ள இறை நம்பிக்கையில் இருக்கின்றது. புனிதம் என்பது எல்லா இடங்களிலும் இறைவனை தேடுவது, தன் தாய் தந்தையை அனைவரிலும் மேலாய் நேசிப்பது, ஏழைகளை கண்டதும் கை விரித்து அவர்களுக்கு உதவுவது, வார்த்தையில் அல்ல தனது புன்னகையால் மற்றவரை மகிழ்விப்பது, தனக்கு முன்னால் நிற்பவன் தன் உடன்பிறவா சகோதரன் சகோதரி என்று நினைப்பது, தவறை கண்டு தலை குனிபவன் அல்ல தலை நிமிர்ந்து தவறை சுட்டி காட்டுவது, தன் நம்பிக்கையில் மட்டுமல்ல இறை நம்பிக்கையிலும் வேரூன்றி நிற்பது, சிறப்பாக தனது மனதால் எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காது வாழும் ஒவ்வொரு மனிதனும் புனிதனாகிறான். இதுதான் புனித பாதை. இன்று எத்தனையோ மனிதர்கள், சிறப்பாக நம்முடன் வாழ்பவர்கள் இதுபோல புனித பாதையில் பயணிக்கிறார்கள். இவர்கள் திருச்சபையால் புனிதர்கள் என்ற பெயரை வாங்காவிட்டாலும் புனிதர்களின் கூட்டத்தில் இவர்களுக்கும் பங்கு உண்டு என்பது நிச்சயம். புனித பாதையில் பயணிக்க உங்களுக்கும் ஆசை உள்ளதா? தடம் பார்த்து நடக்கும் மனிதராக அல்லாமல் தடம் பதித்து நடக்கும் மா மனிதர்களாக மாறி புனிதர்களின் கூட்டத்தில் நாமும் பங்கு கொள்வோம்.